துன்பங்கள் துயரங்கள் எத்தனையோ சூழல்களில் எத்தனையோ முறைகளில் வெவ்வேறு விதமான ரூபங்களில் ஒரு தனி மனிதனை தாக்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு கணமும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஆறறிவு நமக்கு சில சமயங்களில் உபயோகப்பட்டாலும் பல நேரங்களில் நம்மால் முடியாத காரியம், மனிதனால் தீர்த்து வைக்க முடியாத காரியங்கள் இருக்கிறது. அவை பகவானால் நிறைவேற்றப்படும், அதுவும் ஒரு குருவால் நிறைவேற்றப்படும். அந்த குருதான் குருராஜா எங்களுக்கு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்தரங்க பக்தியாக, உங்களுடைய ஆத்மார்த்தமான பக்தியாக நீங்களும் குருராஜரும் நீங்களும் ராகவேந்திர சுவாமிகளும் அந்த இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ரிதம், அதுதான் நாம என்ன சொல்றோம்னா அது அந்தரங்க பக்தி அப்படின்னு சொல்றோம். அது ஒரு லயம். அவரிடம் நாம் பக்தி செலுத்த வேண்டும். நிச்சயமாக நீங்களும் குருராஜரிடமிருந்து அனுகிரகங்களையும் ஆசிகளையும் பெற்று இந்த வாழ்வை நல்வாழ்வாக வாழலாம். இதை ஊருக்கெல்லாம் சொல்ல வேண்டும், உலகுக்கெல்லாம் சொல்ல வேண்டும். எடுத்த மானிட பிறவி துன்பம் என்னும் கடலில் விழக்கூடாது. அதற்கு முன்பாகவே விழிப்புணர்வு கொண்டு நல்ல காரியங்களில் நல்ல செயல்களில் ஈடுபட்டு வருகின்ற துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை துடைத்தெறிந்து குருராஜரின் பாதங்களில் சரணடைய வேண்டும். இதுதான் இந்த வாழ்வின் சூக்ஷமம். கர்ம பதிவுன்றது நீங்க என்ன பண்ணாலும் சரிங்க, நீங்க எந்த செயல்கள் செய்தாலும் அந்த செயல்கள் நிச்சயமாக வட்டியும் முதலுமாக உங்களை வந்து சேரும். இதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு புறம் நாம எல்லா வேலைகளும் செய்து கொண்டே இருப்போம், இன்னொரு புறம் சாமியை பிரார்த்தித்துக் கொண்டிருப்போம், குருநாதரை பிரார்த்தித்துக் கொண்டிருப்போம். நம்முடைய செயல்களிலும் நம்முடைய சிந்தனைகளிலும் நம்முடைய செயல்பாடுகளிலும் எந்த மாற்றங்களையும் நாங்க பண்ண மாட்டோம். ஆனா குருராஜருடைய அருளும் அனுகிரகம் மட்டும் எங்களுக்கு வேண்டும் வாழ்வில் உயர்வதற்கு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அவை கிடைப்பது அப்படிங்கிறது $1 மில்லியன் கேள்விக்குறி, கேள்விக்குறிதான் அது. அதனாலதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னங்க நாங்க ரொம்ப சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம், இங்க போறோம் அங்க வரோம், பகவான் கோயிலுக்கு போறோம், குளத்துக்கு போறோம், ஆற்றில் நீராடுகிறோம், குளத்தில் குளிக்கிறோம், கடலில் நீராடுகிறோம், மொட்டை போடுகிறோம், நடந்தே செல்கிறோம், ஆனால் வினைகள் தீர்ந்த பாடில்லையே அப்படின்னு சொன்னா நீங்கள் உங்களை எந்த அளவில் மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியம். அதற்கு முன்னால் பூர்வ புண்ணிய பலன் என்று ஒன்று இருக்கிறது. அதற்கு முன்னால் உங்களுடைய வாழ்நாளில் செய்த அந்த கர்மா பலன்கள் தொடர்ந்து உங்களை வந்து கொண்டுதான் இருக்கும். நீங்கள் நற்செயல்கள் செய்வதன் மூலமும் குருராஜரை தொடர்ந்து அவருடைய பாதத்தை பற்றி கொண்டு அவர் வழி செல்வதன் மூலமாக மட்டும்தான் உங்களுடைய பழைய கர்ம பதிவுகளை சிறிது சிறிதாக அழித்து புதிய கர்ம பதிவுகள் எதுவும் உருவாக்காமல் இருக்கும் பட்சத்தில்தான் உங்களுடைய வினைகள் எல்லாம் சுட்டெரிக்கப்பட்டு புதிய வினைகளாக உருவாக்கப்பட்டு குருராஜருடைய அருளும் அனுகிரகமும் கிடைக்கப்பெற்று உங்களுடைய வாழ்வு அப்படின்றது புதிதாக மலரும். இது நிஜங்க, இது உண்மை. என்ன சார் இவ்வளோ கோடி மக்கள் இருக்கான், ஒரு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குனா லட்சம் பேர் நடந்து போறான், ஒரு ஏர்போர்ட்ல போனா அவ்வளோ பேர் போறாங்க, ஒரு மவுண்ட் ரோட்ல அவ்வளோ பேர் நடந்து செல்கிறார்கள், ஒரு மாநாடுன்னா இவ்வளோ மக்கள் கூடுறாங்க. இதில் ஒருவனுக்கு அந்த கர்மா வினை அப்படிங்கிறது தேடி வந்துருமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக வரும், சத்தியமாக வரும்.
ஒரு கூட்டத்தில் எத்தனை லட்சம் மக்கள் இருந்தாலும் அவர்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் டயல் பண்ணும்போது அவ்வளவு லட்சம் லட்சம் மக்கள் இடையில் அந்த தொலைபேசி எண்ணானது அவருக்குரிய எண்ணாக இருக்கும் பட்சத்தில் நேராக அவரை சென்று அந்த பெல் அடிக்குது இல்லையா, ரிங் அடிக்குது நேரடியாக. என்னங்க இவ்வளவு பேர் இருந்தாங்க, எப்படி அவருக்கு மட்டும் போகுது? ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த செல்போன் பற்றி சொல்லியிருந்தா அந்த காலத்தில் இருந்தவர்கள் நிச்சயமாக இப்படி ஒன்று வருமா அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க, சாத்தியமே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. சாதாரணமாக மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பமே இந்த அளவுக்கு இருக்கும்போது இத்தனை அவயங்களையும் உடலில் படைத்து சென்று வாழ்ந்து வா என்று அனுப்பிவிட்ட அந்த மாபெரும் சக்திக்கு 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 எப்பேற்பட்ட மகிமைகள் இருக்க வேண்டும். அந்த சூக்ஷ்மங்களை எல்லாம் நன்றாக உணர்ந்து தன்னகத்தே வைத்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். வைராக்கிய பக்தியின் மூலம் பஞ்சபூதங்களையும் அவற்றை ஆட்படுத்தி அதை இயக்கக்கூடிய அந்த தனஞ்சயன், நான் சொன்ன பாருங்க போன பதிவில், அந்த வாயு, அந்த உயிர் இயங்காது, அந்த தனஞ்சயன் வாயு வெளியே சென்று விட்டிருக்கிறது, மீண்டும் உயிர் பெறுவதற்கு சாத்தியமே இல்லை என்னும் பொழுது கூட தம்முடைய யோக வலிமையால், தம்முடைய யோக பலத்தால் அந்த தனஞ்சயன் வாயுவை மறுபடியும் உடலுக்குள் அனுப்பி அதனை உடலில் இருக்கக்கூடிய அத்துணை அவயங்களையும் இயக்க வைக்கக்கூடிய அந்த மாபெரும் ஆற்றல் mantralaya மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளிடம் இருக்கிறது. அவ்வளோ பெரிய மகானை பற்றி தாங்க நம்ம பேசிட்டு இருக்கோம். அவ்வளோ பெரிய ஜெகத்குருவை பற்றி தான் நாம பேசிட்டு இருக்கோம். நான் இங்கு பேசிக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவரின் அருளாக, அவரின் ஆணையாக, அவரின் உத்தரவாக இது நடந்து கொண்டிருக்கிறது. அவரை பற்றி பேசுவதை கேட்பதற்கு கூட நீங்கள் ஏதேனும் ஒரு பாக்கியமும் புண்ணியமும் செய்திருக்க வேண்டும் நிச்சயமாக. அதனால அந்த கர்ம பதிவில் கவனமா இருக்கணும். நான் அதை தான் சொல்ல வரேன். இதுல அந்த ஒவ்வொரு கணமும் தீர்மானிப்பது அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. அந்த ஐம்புலனால் ஆட்பட்டு, நீங்கள் அந்த ஒவ்வொரு புலனின் நுகர்விற்கும் உட்சென்று அதற்குண்டான அனுபவங்களை பெறுகிறீர்கள். அந்த ஐம்புலனால் உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் எதுவாக இருந்தாலும், பார்ப்பது, கேட்பது, தொடுவது, அந்த வாசனை எதுவாக இருந்தாலும் அவையெல்லாம் உங்களது அறிவினால் ஆராயப்பட்டு அலசப்பட்டு, இது தேவைதானா, இங்க போகணுமா, இதை செய்யணுமா, இது தேவையா அப்படின்ட்டு நீங்கள் ஆராய்ந்து அதிலிருந்து நற்முடிவுகளை எடுக்க வேண்டும். அந்த எடுக்கக்கூடிய நல் முடிவுகள் தான் இந்த கர்மாக்களை நிச்சயம் அந்தந்த நேரத்தில் உருவாகக்கூடிய கர்மாக்களை தடுத்து நிறுத்தி உங்களை அடுத்தடுத்து மேம்பட்ட வாழ்விற்கு அழைத்து செல்லும். அதுதான் விழிப்புணர்வு, அவேர்னஸ். எப்படியாவது போடா வாழ்க்கை, ஏதாவது போலாம், எப்படி வேணாலும் போயிட்டு இருக்கலாம் அப்படின்னா அவ்வளவுதான். சூழ்நிலைகளும் ஐம்புலன்களும் உங்களை இயக்கி கொண்டிருக்கும்.
நீங்கள் அது பின்னால் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சூழ்நிலைகளுக்கும் ஐம்புலன்களுக்கும் நான் ஆட்பட மாட்டேன். நான் தனித்துவமானவன். என்னுடைய அறிவுக்குட்பட்டு அத்தனை காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறேன். கோடி ரூபாய் பணம் வந்தாலும் சரி, இந்த உலகத்திலேயே இல்லாத இன்பங்கள் எனக்கு கிடைத்தாலும் சரி, அவற்றையெல்லாம் துச்சமென தூக்கி எறிந்து mantralaya மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய வழியில் வரக்கூடிய பக்தன் நான், பக்தை நான். இவற்றை இப்படித்தான் செய்ய வேண்டும். என்னுடைய குருநாதர் வாழ்நாளில் எப்படியெல்லாம் வைராகிய சிந்தனையோடு வாழ்ந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். உண்ண உணவும் உடுக்க உடையும் அதையெல்லாம் சொல்வதற்கே நா கூசுகிறது, கண்கள் தழுதழுக்கிறது. அவற்றையெல்லாம் ஒரு ஒரு முறையும் நம்ம சொல்லணும்னு இல்லை. அந்த மாதிரி வைராகிய சீலராக வாழ்ந்த பகவானுடைய வழி வரக்கூடிய நான் எந்த விதமான ஐம்புலனின் ஆட்படுதலுக்கும் நான் வரமாட்டேன். நான் கவனம் மிக்கவன், கவனம் மிக்கவள் என்று உங்களை நீங்கள் அந்த விழிப்புணர்வின் மூலம் கண்காணிப்பதின் மூலம்தான் புதிய கர்மாக்களை உருவாக்குவது அப்படிங்கிறது அந்த இடத்தில் தடை செய்யப்படும், வராது. நீங்க என்ன பண்ணாலும் சரிங்க, யாருக்குமே தெரியாது, நீங்க ஒண்ணுமே கிடையாது. கண்காணித்தல் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கணும். அப்ப நான் கண்காணிச்சிட்டேன்பா, என்னால முடிஞ்சு போச்சு, I am okay, I am right, எனக்கு இனிமேல் பிரச்சனை இல்லை சொல்ல முடியாது. நீங்கள் மிகப்பெரிய சன்னியாசியானாலும் சரி, நீங்க எவ்வளவு பெரிய பூஜைகள் செய்தாலும் சரி, எவ்வளவு பெரிய புனஸ்காரங்கள் செய்தாலும் சரி, எவ்வளவு சேவைகள் செய்தாலும் சரி, கடைசியில் இந்த மூச்சு நிற்கும் வரை உங்களை நீங்கள் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். ஒரே நிமிடத்தில் அந்த ஒற்றை கயிற்றை இழுத்து மொத்த கூடாரத்தையும் க்ளோஸ் பண்ணிடும் இந்த கர்மா. எவ்வளவோ சாம்ராஜ்யங்கள் தூள் தூளாகி இருக்கிறது அன்பு நெஞ்சங்களே, நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க அது ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அந்தந்த நேரத்தில் அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டம், மற்றவர்கள் அவர்களை புகழ்வது, இவற்றையெல்லாம் பார்த்து பார்த்து அவர்கள் ஏதோ ஒரு மதிமயக்கத்தில் இருந்து கொண்டு என்ன செய்கிறோம் என்பதே தெரியாமல் அடுத்தடுத்த தவறுகளை அந்த விழிப்புணர்வு என்பதை முழுவதுமாக இணர்ந்து எல்லாம் கிடையவே கிடையாது, அதை முழுவதுமாக துளைத்தே எறிந்து விட்டு அந்த விழிப்புணர்வே இல்லை, அப்படியே அந்த ஐம்புலனால் ஆட்பட்டு நகர்ந்து நகர்ந்து போறாங்க. நீங்க நகர்ந்து நகர்ந்து போக போக அந்த பதிவு அப்படின்றது, அந்த வினைப்பதிவுன்றது பதிவாயிட்டே வரும். அதற்குண்டான காலமும் நேரமும் வரும் பொழுது அது தன்னை வெளிப்படுத்தி அது யார் என்று உங்களுக்கு காண்பிக்கும், நிச்சயமா காண்பிக்கும். யாரும் இதிலிருந்து தப்பவே முடியாது.